சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஏதாவது ஒரு உறவை பற்றி நம்ம நிறையா விஷயங்களை விளக்கமாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஒவ்வொரு உறவுகளுடைய நீளம், அகலம், பரிமாணம், ஆழம் எல்லாத்தையுமே நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இப்போது இன்னைக்கு அம்மா அப்படிங்கிற ஒரு உறவு மற்ற எல்லா உறவுகளை காட்டிலும் ஒரு சிறப்பான அந்தஸ்து மிக்க ஒரு மிகச்சிறந்த ஒரு உயரங்களில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு உறவு அம்மாங்கிற உறவு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இது. இப்போது அம்மாங்கிற உறவு அது வந்து இறைவன் வந்து நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு உறவு. அம்மாங்கிற உறவு இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு நமக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு உறவு. அது வந்து உடல் ரீதியான இரத்தம் சதையோடு கலந்து அந்த தாயினுடைய வயிற்றில் தான் நம்ம பிறந்திருப்போம். பத்து மாதம் குடியிருந்திருப்போம், பத்து மாதம் வளர்ந்துருப்போம். அந்த தாய் நம்மளை ஈன்று எடுக்கும்போது எத்தகைய வலியையும் வேதனையும் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது வலியினுடைய உச்சக்கட்டம் எது அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் வந்து பிரசவ வலின்னு சொல்கிறாங்க. மற்ற உடல் வலி எத்தகைய ஒரு நோயினால் ஏற்படக்கூடிய வலியாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த வகையான வலியாக இருந்தாலும் அதையெல்லாம் வந்து பிரசவ வலிக்கு ஒரு படி கீழே தான் வைத்து எல்லாரும் பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக உச்சக்கட்ட வலியை தாங்கி நம்மளையெல்லாம் ஈன்றெடுத்து நம்மளையெல்லாம் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது அந்த அம்மா அப்படிங்கிற ஒரு உறவு முறை தான். மற்ற உறவுகளுக்கும் அம்மாவுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, மற்ற உறவுகள் எல்லாமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடவே தான் மற்றவங்களோட உறவு வச்சுப்பாங்க, பழகுவாங்க, பேசுவாங்க, அந்த உறவை வந்து பாதுகாப்பாங்க, பேணி காப்பாங்க. ஆனால் அம்மா அப்படிங்கிற உறவு வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுயநலமே இல்லாமல், முழுக்க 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 தன்னுடைய மகன் மகள் இவர்களுடைய நலனையே வந்து முக்கியமாக நினச்சி அவர்களுக்காகவே வாழக்கூடிய, அவர்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்யக்கூடிய ஒரு அர்ப்பணிப்பு குணம், அர்ப்பணிப்பு எண்ணம் கொண்ட ஒரே உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அம்மா தாங்க.
உடனே நீங்கள் கேட்கலாம், அப்போ அப்பாவுக்கு அந்த அர்ப்பணிப்பு இல்லையா? அப்பாவுக்கு இந்த மாதிரியான சுயநலமற்ற ஒரு பார்வை இல்லையா? ஒரு குணாதிசயம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்பாவுக்கும் வந்து இதே மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு குணாதிசயம், ஒரு குணநலன், ஒரு மனநிலை இருக்குது அப்படின்னாலும் அதனை காட்டிலும் அம்மாவுக்கு ஒரு படி இல்லை, பல படிகள் அதிகமாக, பல மடங்குகள் அதிகமாக அந்த சுயநலமற்ற ஒரு மனப்பான்மை, எதையுமே எதிர்பார்க்காத ஒரு குணம் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்களுடைய ஒவ்வொரு செயல்லையும் அவங்களுடைய எதிர்பார்ப்பு துளியும் இருக்காது. நம்மளை பாலூட்டுறதுல இருந்து நம்மளை வளர்த்தி நமக்கு கல்வி அறிவு கொடுத்து, நமக்கு நல்ல உணவு கொடுத்து, நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அவங்க செஞ்சு நம்மளை வந்து இந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இது முழுக்க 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 இந்த செயல்பாடுகள் எதுலேயுமே அவர்கள் அவர்களுக்கு ஒரு சிறிது கூட ஒரு சுயநலமோ ஒரு எதிர்பார்ப்போ இல்லாத ஒரு அர்ப்பணிப்பான ஒரு செயல்பாடாக தான் அது இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால், நம்மளை எல்லாம் படைச்சது இறைவன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மையில் வந்து நம்மளை படைச்சது வந்து நம்முடைய தாய் தான். அந்த கருவில் இருந்து நம்மளை பாதுகாத்து நமக்கு தேவையான அனைத்து ஒரு உணவு, மற்ற அம்சங்கள் எல்லாவற்றையுமே மிக சரியான முறையில் அவங்க செஞ்சு நம்மளை உருவாக்கி, கருவில் கருவிலேயே உருவாக்கி நம்மளை மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா முழுக்க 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 அந்த பெருமை அனைத்தும் அம்மாவையே சாரும். இன்னொரு விஷயம் நம்ம தெளிவாக சொல்ல போகணும் அப்படின்னா, நம்மளை படைத்த இறைவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய விதி பயனாக நிறையா விஷயங்களை வந்து நமக்கு நன்மையும் செய்வார், கெடுதலும் செய்வார். நமக்கு ஏற்படக்கூடிய கெடுதல்களுக்கும் துன்பங்களுக்கும் நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? இறைவன்கிட்ட போய் நம்ம கேட்கும்போது இறைவன் சொல்லக்கூடிய பதிலாக என்ன இருக்கும்? நீ போன பிறவியில் இந்த பாவம் செஞ்ச, அதனால் இது உனக்கு கர்மா, இதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும், இதுதான் உன்னுடைய பிறவி பயன், இதுதான் உன்னுடைய பிறவி வினை, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிற சொல்லக்கூடிய ஒரு சூழல். அந்த மாதிரியான தான் மத குருமார்கள்லாம் நமக்கு சொல்லி வச்சுருக்கிறாங்க.
ஆனால் இந்த தாயை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அம்மாங்கிற உறவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து போன பிறவியில் பாவம் புண்ணியம் இதெல்லாம் அவங்க ஒர்க் அவுட்டே பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் கணக்கிலே வச்சுக்க மாட்டாங்க. தன்னுடைய மகன் மகளுக்கு தான் என்னென்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வாங்க. அவங்க எந் எத்தகைய தீய செயல்களில் ஈடுபட்டாலும் சரி, தாய்க்கு எதிராகவே சில செயல்களை செஞ்சாலும் சரி, அதையெல்லாம் அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. அதுக்காக அவங்கள வந்து மகனையோ மகளையோ தண்டிக்கணும், இல்லை மகன் மகளுடைய செயல்பாடுகள் சரியில்லை அதனால் அவங்கள விட்டு நம்ம விலகணும், இந்த மாதிரியான ஒரு சிறிய எண்ணம் கூட அம்மாவினுடைய மனதில் வருவதில்லை. அப்போது கடவுளாவது தன்னுடைய குழந்தைகள்னு சொல்லக்கூடிய நம்மளை எல்லாம் நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி துன்பங்களையும் தண்டனைகளையும் மாறி மாறி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். ஆனால் அம்மா வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. தன்னுடைய மகனோ மகளுக்கோ துன்பத்தை கொடுக்கணும்னு நினைக்க கூட மாட்டாங்க. அது எப்பேற்பட்ட மகனாவோ இல்லை எப்பேற்பட்ட மகளாவோ இல்லை எந்த மாதிரியான குணநலம் கொண்ட ஆட்டிடியூடு கொண்ட தவறான பாதையில் செல்லக்கூடிய மகனாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தவறுகள் அனைத்தையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த தவறுகளுக்காக அவர்களுக்கு எந்த ஒரு துன்பமோ துயரமோ வரக்கூடாது என்று நினைத்து அவர்களுக்கு எல்லா நன்மைகளுமே சேர வேண்டும், சென்று அடைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கொண்டு அதற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உறவு தான் அம்மா. இந்த அம்மாங்கிற உறவுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாதுங்க. இப்போ மற்ற உறவுகளை எல்லாம் நம்ம வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து சேர்த்து கொள்ள முடியும். இப்போ மனைவிங்கிற உறவு வந்து நம்மளாக உருவாக்கி கொட்ட கொள்ளக்கூடிய ஒரு உறவு தான். கணவன்கிற உறவும் வந்து நம்மளாக உருவாக்கி கொண்ட ஒரு உறவு தான். அதே மாதிரி நட்பு, மற்ற சொந்த பந்தங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட பணம் இருந்தால் நம்மளை தேடி வருவாங்க. நம்மளால் அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருந்தால் நம்மளை தேடி வருவாங்க. எதுவுமே இல்லைன்னா நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனால் இந்த அம்மாங்கிற உறவு வந்து நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்குறதும் இல்லைங்க. அந்த உறவு வந்து நம்ம உருவாக்க முடியாத உறவு. தானாக இயல்பாக இயற்கையில் வரக்கூடிய இறைவனால் படைக்கப்பட்ட இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம் தான் அம்மாங்கிற உறவு.
இந்த உலகத்தில் காசு இருந்தால் எதை வேணாலும் வாங்கலான்னு சொல்லுவாங்க. எந்த உறவை வேணாலும் காசு இருந்தால் வாங்கலாம். விலகி போன உறவையெல்லாம் திரும்ப காசு இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் அம்மாங்கிற உறவை மட்டும் நீங்கள் எத்தனை விலை கொடுத்தாலும் வாங்க முடியாதுங்க. அந்த அம்மாவனுடைய அன்பை வந்து நீங்கள் விலை பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு உறவை என்றைக்குமே நீங்கள் வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்கணும். அந்த அம்மாங்கிற உறவு உங்களுக்கு மிகப்பெரிய வரம்ங்கிறத நீங்கள் உணரணும். அம்மாவை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களோட வாழ்வில் வந்து மிக வெற்றி அடைவீர்கள், மிக சிறப்படைவீர்கள், மிக வளம் அடைவீர்கள். அம்மாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கிறதோ அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கை மேலும் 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 மேம்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே அம்மாவை வந்து நீங்கள் எந்த காரணம் கொண்டும் தவிக்க விட்டுடாதீங்க. வயதான காலத்தில் அவங்கள வந்து போற்றி பாதுகாத்து அவங்கள ஒரு குழந்தையாக பாவித்து அவங்களுக்கு எல்லா பணிவிடைகளும் செய்யுங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணுங்க. அம்மாவுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களும், செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களும், செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னேட்டில் பதிக்கப்பட்ட ஒரு செயல்களாகவும், பொன்னேட்டில் பதிக்கப்படுவதற்காக உருவாக்கப்படுவதற்காக ஒதுக்கப்பட்ட நேரமாகவும் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பதிவை மேலும் நிறையா பேருக்கு அனுப்புங்க. அம்மாவை பற்றிய ஒரு சிறப்பான ஒரு எண்ணங்களை வந்து எல்லாத்து மத்தியிலையும் பரப்புங்க. வயதான காலத்தில் அம்மாவை எல்லாருமே வந்து கண்டிப்பாக போற்றி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் வேறு ஒரு உறவை பற்றி நம்ம சந்திப்போமா, பேசுவோமா?